எல்லா பகுதிக்கும் தண்ணீர் குடிநீர் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடந்த மாதம் கூட இனிகோ நகரில் ரெக்ஸ்லக்கா வார்டில் அவங்களுக்கு தண்ணி பைப் வச்சு கொடுத்துருக்கோம். இவ்வாறு எல்லா பகுதியிலும், அது கரிகலமாக இருந்தாலும் சரி, இனிகோ நகர்னாலும் சரி, இந்திரா நகர்னாலும் சரி, குடிதண்ணீர் என்பது எல்லா மக்களுக்கும் இன்றைக்கி வந்து கிடைக்க செஞ்சுருக்கோம் இந்த ஆட்சியில். அதுபோல் குடிதண்ணீர் மட்டும் இல்லை, வடிகால், நல்ல முறையில் சாலை அமைப்பு, பூங்காக்கள் அமைப்பு என்று அதிக நிதி ஒதுக்கீடு நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய மாநகரத்துக்கு வந்திருக்குது, கொடுக்கிறார். அதை செஞ்சு வந்திருக்கிறோம். நீங்களே கண்கூட பார்க்கலாம். விளையாட்டு பூங்கா, மகளிர் பூங்கா என்றெல்லாம் அத்துணை பூங்காக்களும் சாலைகளும் மழைநீர் வடிகாலும் அமைத்து கொடுக்கிறது. இன்னும் கொஞ்சம் சில உள் தெருக்கள் மட்டும் பராமரிக்க வேண்டியிருக்குது. அந்த பணிகளுமே சந்தில், அதை சின்ன ஒரு முட்டுச்சந்து, சின்ன தெரு, அந்த மாதிரி தெருக்களையும் இப்போ வந்து ரோடு மட்டும் காண வைக்கிற பணிகளும் நடைபெற்று வருகிறது என்பதை நான் இங்கு அன்போடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய இவர் பேசினார், ரச்சிலக்கா பேசினாங்க, மீனவ மக்களுக்கு நம்ம எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் ராமகிருஷ்ணன், அதாவது குறிப்பாக உழைக்கும் மக்களுக்கு அத்துணை பேரையும் வணக்கம் செய்கிற, வந்தனம் செய்கிற, பாராட்டுகிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, உழைக்கிறானா ஒரு இடத்துல உட்காந்து ரவும் பகலும் இரவும் பகலும் உட்காந்து அவன் உழைச்சி சாப்பிட்றான்னா அவனுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும், அவனுக்கு நம்ம உதவிடணும் அப்படின்றதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை. அந்த வழியில தான் அது மீனவ மக்கள் கடுமையான உழைப்பாளிகள். கடலுக்கு போயிட்டு வர்றவங்கன்னா நம்ம வந்து உயிரை பணயம் வச்சு போகிறாங்க. இயற்கை சீற்றங்களுக்கு மத்தியில் அவங்க பணி செய்கிறாங்க. அந்த எதிர்த்து அலை வந்து நமக்கு இங்கே வெளியே தள்ளும், ஆனால் இவங்க எதிர்த்து உள்ளே போகணும். ஆகவே இந்த இரவில் அந்த கடலில் காத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பணி செய்யக்கூடிய கடுமையான உழைப்பாளிகள்னா மீனவர்கள் தான். உங்களால் அந்நிய செலாவணி நாட்டுக்கு ஈட்டி தர்றீங்க. நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்குது. மீன் பாடு இல்லை, கடலுக்கு போகலைன்னா தான் நீங்கள் சோர்ந்து இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பாளிகள். ஆகவே உங்களுக்கு வேண்டியது அவங்க இதை கேட்காங்களா செஞ்சு கொடுத்துருவோம், அவங்க வசதி பண்ணுவோன்ற மாதிரி அந்த ஒரு எண்ணத்திலே தான் எங்களுடைய தலைவர், கழகத் தலைவர் தளபதியாருடைய வழிகாட்டுதல் படி நாங்கள்லாம் பணியாற்றி வருகிறோம் என்பதை நான் மெத்த பணிவோடு இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய ரொம்ப கடுமையான உழைப்பாளி, அதுபோல் பெண்கள் அதிக பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறீங்க. என்னுடைய அப்சர்வேஷன், என்னுடைய பார்வையில் மிகவும் பொறுப்பாக இருக்கிறது மீனவ பெண்கள் என்பதை நான் உறுதியோடு எங்கனாலும் சொல்லுவேன். அது மாதிரி நிறைய நான் பெண்கள்கிட்ட பேசிட்டு வந்திருக்கிறேன். சிலர் வந்து வீட்டை ஒத்திக்கு வச்சு பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், ஏம்மா நீ வந்து நம்ம ஊர் காலேஜில் சேருமா, ஃபீஸ் கம்மி தான், வீட்டில இருந்தே படிச்சுட்டு வந்துடுவான் பையன், நமக்கும் உதவி பண்ணுவான். நீ இந்த மாதிரி ரொம்ப சொத்தை வித்தெல்லாம் போய் அங்கே எங்கெல்லாமோ படிக்க வைக்காதீங்க. படிக்கிற பிள்ளை எங்கனாலும் படிக்கும், அதுக்கேற்ற வேலை எங்கனாலும் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ரொம்ப அதிக அளவு நீங்கள் பணத்தை அதுக்காக போடாதீங்கன்னு சொல்லி கூட நிறைய பெண்களுக்கு நான் இந்த கூட்டம் மூலம் கூட நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம ஊரை சுற்றியே நிறைய பொறியியல் கல்லூரி இருக்குது, நர்சிங் காலேஜ் இருக்குது. நல்ல கூட கொஞ்சம் +2ல மார்க் எடுத்தால் நமக்கு மெரிட்லேயே சீட்டு கிடைக்கும்.
அதனால நம்ம பிள்ளைங்களை அதே மாதிரி நீங்க கல்வி கொடுக்க வேண்டியதுதான். அதற்காக நம்ம சொத்தையெல்லாம் விற்று படிக்க வைக்கணுன்ற அந்த எண்ணம் வேண்டாம். நம்ம எங்க வாய்ப்பு இருக்குதோ, எங்க பிள்ளைக்கு வேலை கிடைக்குமோ, எங்க அவனுக்கு எதிர்காலம் அமையுமோ அதை பார்த்து எடுத்து நம்ம தெரிந்தெடுத்துட வேண்டும் என்று நம்முடைய பெண்களுக்கு நான் கூறிக்கொண்டு அத்துணை பேருக்கும் மீனவ தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மீனவ தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அந்தோணி ஸ்டாலின் மீனவரணி அமைப்பாளரை பொறுத்த வரைக்கும் நான் நலத்திட்ட உதவி கொடுக்கணும். அந்த அந்தோணி அக்கா இருக்காங்க, அந்தோணி அம்மாள் தானே அக்கா பேர். அந்த அக்கா வளர்ந்த அக்கா சொன்னாங்க போன தடவை, என்னம்மா சேலையை தர்ற, எனக்கு வேண்டிய ஒன்றும் தராமல் ஒரு சட்டி கூட நீ தரல, நீ சேலையை தர்றியேன்னு கேட்டாங்க. அதனால் நான் சொன்னேன், இந்த தடவை வேஷ்டி சேலைலாம் கொடுக்கக்கூடாது, நிச்சயமாக அவர்களுக்கு உபயோகமான பொருளாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுபோல் இன்னைக்கு 100 பேருக்கு அந்த அலுமினிய மீன் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சட்டியும், அதுபோல் ஐஸ் பாக்ஸு, 3 பெண்களுக்கு தையல் மெஷின் என்று நலத்திட்ட உதவிகளை தயார் செஞ்சிருக்கிறாங்க. வந்துள்ள அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்கள், மீனவ தின வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நீங்கள் காப்பீடு அட்டை வச்சிருக்கிறீங்க, இல்லைனாலும் போட்டுக்கோங்க. வீட்டுக்கு வீடு ரேஷன் போர்டு வருது. சிலர் சொன்னாங்க என்கிட்ட, எங்களுக்கு ரேகை பதியலமா, நான் ரேஷன் கார்டு வாங்கலைன்னாங்க. நீங்கள் ரேகை பதியலைன்னு சொல்கிறவங்க தயவுசெய்து நீங்கள் எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு வாங்க. நம்ம மீண்டும் நீங்கள் யாரை, அதாவது ஒரு தாத்தா இருக்கான்னு வைங்களேன், ஏம்மா என் பேரன் வந்து எனக்கு பதிலாக பொருள் வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பேரன் போய் வாங்கிக்கிடலாம், அந்த கை நாட்டு வச்சு வாங்கிக்கலாம். அதனால நீங்கள் அதையும் ஏற்பாடு பண்ணிடலாம். இல்லை நான் எனக்கு 75 வயசு ஆச்சுவா, நான் போயிலாம் வாங்க முடியாது, எனக்கு வீட்டுக்கு அரிசி சீனி கொடுத்து விடுங்கன்னாலும் அதற்கு ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி 65 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வீட்டுக்கு வீடு போய் ரேஷன் பொருள் கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்தில் நமக்கு வீட்டுக்கு வீடு வந்து கொடுக்காங்க. அதனால் இந்த திட்டங்களை இங்கு உள்ள மக்கள் பிரதிநிதி நம்முடைய செயல் வீரர்களும் மக்களுக்கு பெற்று தந்திட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும், தமிழ் மக்கள் வாழ்வாதாரம் உயரணும், தமிழ் மொழி வளர்ச்சி அடையணுன்றதுக்காக அரும்பாடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் ஒரு பாசிச குரூப்பு, பாஜக குரூப் என்ன நினைக்குன்னா, எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை எப்படி இது பண்ணலாம், இவருடைய வாக்கு வங்கியை எப்படி குலைக்கலாம், எப்படி சிதறடிக்கலாம் என்ற மாதிரி திட்டம் போடுகிறார்கள். நம்மளுடைய செயல் வீரர்கள் கூட சந்தேகப்படும்படி அவர்கள் புரளியை கூட பரப்புவாங்க, வதந்தியை பரப்புவார்கள். நாம் எதையும் நம்பிவிடாமல் மிக கவனமாக நம்முடைய கலாச்சாரம், நாம் தமிழர்கள், தமிழர்களாக நாம் எல்லாம் ஒன்றிணைவோம். நம்மிடையே மதத்தின் பேராலும் ஜாதியின் பேராலும் பிரிவினை இல்லை, நாம் எல்லாம் தமிழனா ஒன்றிணைனோம். உண்டாக்கக்கூடிய சதிவலை பின்னக்கூடிய சூழ்ச்சியை நம்பி கூட விடக்கூடாது, அவர்களை விட உள்ள நம்மிடையே புழங்க விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் எல்லாம் உறுதியாக இருந்து ஒற்றுமையாக இருந்து மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை நம்ம அமைத்திட வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உதவிகளை வழங்குகிறேன். அதுபோல ஆல்ட்ரின் அண்ணா அந்த படகு போட்டிக்கு படகு உடனே கொடுத்து ஏற்பாடு பண்ணாங்க. அவருக்கு நான் சிறப்பு என்னுடைய நன்றியும் கூறிக்கொண்டு, துணை சகோதரர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எனக்கு நன்றி கூறிக்கொண்டு இப்பொழுது பரிசுகளை வழங்குகிறோம். முதலாம் பரிசு 25,000 இல்ல சொல்றீங்களா? ரெண்டாம் பரிசு வந்து 15,000, மூணாவது பரிசு 10,000 மற்றும் பங்கெடுத்த அடுத்த 11 படகுகளுக்கும் ஆறுதல் பரிசாக 5,000 வழங்கப்படுகிறது என்பதை நான் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.